கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி ஜாதகர் யார்? அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற ஏழாம் வீட்டில் கேது இருக்கணும். கேது நின்றிருந்த வீட்டு அதிபதி நீசம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கிறதே குதிரை கொம்பாக இருக்கும். கல்யாணம் நடக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதுவும் கேது தசா நடப்பில் இருந்தது அல்லது கேதுவுக்கு வீடு கொடுத்த அந்த நீசம் பெற்றவனுடைய தசா நடப்பில் இருந்தது அப்படின்னா கல்யாணங்கிறது கேள்விக்குறி தான். கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேது அந்த நிற்கிற வீட்டை குரு பார்வை செஞ்சுருக்கணும் அல்லது கேதுவுடன் குரு இணைந்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டால் தெய்வ அருளால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஆனால் அந்த கேது தசாவோ நீசம் பெற்றவனுடைய தசாவோ நடைமுறையில் அந்த புத்தியோ நடைமுறையில் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டா தான் அவங்களுக்கு தெய்வ அருளால் நடக்கும். ஆனால் குரு பார்வை இருந்தாலும் சரி, குரு சேர்க்கை ஏழாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் சரி, ஆனால் கேது நின்ற வீட்டுக்குடையவன் ஏழாம் இடத்துல கேது நின்று கேது நின்ற வீட்டுக்குடையவன் நீசம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகர் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி தான், பிரம்மச்சரிய வாழ்க்கையை அனுபவிப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் வீட்டில் கேது இருந்து அந்த கேது நின்ற வீட்டுக்குடையவன் நீசம் பெற்றிருந்தால் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் பிரம்மச்சாரி தான். ஒருவேளை குருவருள் இருந்து தெய்வ அருள் இருந்து அவருக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் கல்யாணம் பண்ணினாலும் பிரம்மச்சரிய வாழ்க்கையை தான் தொடர மாதிரி இருக்கும். அது கால சூழ்நிலையால் பிரிந்து இருக்க வேண்டியிருக்கும். கணவனையோ மனைவியவோ பிரிந்து இருக்க வேண்டியிருக்கும். எத்தனை ஒரு கல்யாணம் இல்லை, எத்தனை கல்யாணம் பண்ணினாலும் அவங்களுக்கு இதுதான் நிலைமை. அவங்க வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கையைத்தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். இவங்களைத்தான் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க.